வணக்கம், நான் உங்கள் கண்ணம்மா. மனதின் ஏக்கம் இங்கே கவிதைகளாக. இல்லம் கொண்ட தீபம் அது அணையா விளக்காக எரிந்திடவே திரியாய் இருப்பவளே என் அன்னையே, திரியாய் இருப்பவளே என் அன்னையே, உன் பாதம் பணிந்து தினம் வேண்டிடவே ஏங்குகின்றேன். கண்கண்ட கடவுளாய் வந்துதித்த என் தெய்வமே, கண் கண்ட கடவுளாய் வந்து உதித்த என் தெய்வமே, பிள்ளைகளின் தோழியாய் தோள் கொடுப்பவளும் அன்னையே, ஓய்வறியா பிறவி கண்ட ஓர் உருவமும் அன்னையே, முள்ளில்லா ஓர் மலரே விழிகொண்ட பார்வையாய் வழி காட்டுபவளும் அவளே, முள்ளில்லா ஓர் மலரே விழிகொண்ட பார்வையாய் வழி காட்டுபவளும் அவளே. அனுதினமும் வணங்கிடுவோம், அன்னையை போற்றுவோம். கவிநிலவு யூடியூப் சேனல் நண்பர்கள் சார்பாக அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.